Hi my soldiers, welcome to my Mister Transport Tracker. Day four of நம்ம கோல்டு பேசுகிற சீரீஸில் வந்து நம்ம கிங்லேருந்து ஆரம்பிப்போம். இன்றைக்கி வந்து January twelve two thousand six Monday. இங்கே பாருங்கள், நம்ம ஃப்யூச்சர்ஸ் வாரியர்ஸை பாருங்கள். அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இயல்பான வேலை இவங்களுக்கு. நான் உங்களுக்காண்டி டெய்லி நான் வீடியோ எடுத்து நான் போட்டுட்ருக்கேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் எடுக்கிற வீடியோ உங்களுக்கு சிரிப்பாக இருந்தாலும் சிரிச்சிருங்க, அது தப்பு கிடையாது. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு சொல்லி நான் தமிழ் பாடத்தில் படிச்சிருக்கேன், எல்லோரும் படிச்சிருப்போம். அதேமாரி ஒரு ஆளை பார்த்தா சிரிக்கிறா சிரிக்கிற மாதிரி இருக்குண்டா அவனோட திறமை. அவன் ஒரு ஆளை சிரிக்க வைக்கிறது ஒரு கலை. இங்கே பாருங்க, உதாரணத்துக்கு நம்ம விவேக் சாரு, இது வைகை புயல் வடிவேல் சாரு, அவங்கெல்லாம் பாருங்கள். அவங்கெல்லாம் காமெடியன் தான், பட் எவ்வளோ பெரிய பிரபலம் அவங்க காமெடியன்ஸில். அதே மாதிரி தான் சிரிக்க ஒருத்தனை பார்த்து சிரிக்கிறது தப்பு இல்லை, அது கேலி பண்ணாமல் சிரிக்கிறது தான் பெரிய தப்பு. அதே மாதிரி சிரிக்க வைக்கிறது எவ்வளோ பெரிய கலைன்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அதேமாரி இந்த கோழிகளோட ஒக்க ஒக்க ஒரு காக்காவும் நிற்கும். இந்த தெரியுதா காக்கா? டெய்லி இந்த வீடியோ வரேன். இது வந்து எனக்கு டெய்லி ரொட்டீன் மாதிரி போயிடுச்சு எனக்கு இந்த வீடியோ எடுக்கிறது. இந்த அரிசி திங்குதா, அது இப்போ தான் முட்டை விட்டுச்சு. இன்ஷால்லா வியூஸ் போக போக நான் வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணலான்ட்டு இருக்கேன். வாத்து, புறா, இது ஒன்று ஒன்றா ஆட் பண்ணலான்ட்டு இருக்கேன். இன்ஷால்லா உங்களை நம்பி தான் என்னைய மாதிரி பல யூடியூபர்ஸ், இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. மக்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை.
அதுமாரி ஃப்ளைட் வீடியோ வந்து நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இன்ஷால்லா அதுவும் கூடிய விரைவில் வரும். இங்கே பாருங்கள், நம்ம farmer king and then queen அவங்க பாட்டுக்கு நிற்கிறாங்க தனியாக, எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல். நம்ம காக்காய்க்கு பேர் வைப்போமா? குரோக்கா. நம்ம காக்காய்க்கு பேர் குரோக்கா. நான் எதனால் குரோக்கான்னு வச்சேன்டா, இது சில்லு கருப்பட்டின்னு ஒரு படம், சமுத்திரக்கனி சுமைனா அவங்க நடித்த படம். அதில் வந்து குரோக்கான்னு ஒரு காக்காவை காட்டியிருப்பாங்க, அதனால் குரோக்கான்னு வச்சது. இங்கே பாருங்கள், சிலதெல்லாம் வீடியோ எடுக்கையில் வந்து மிரண்டு மிரண்டு போவேன். இங்கே பாருங்க, நான் பக்கத்தில் போகிறேன், காப் கோஆப்ரேட் பண்ணுதுப்பா. இது வந்து குஷ்பு கோழி. இது வந்து ஒரு ஃபோர் மந்த்ஸ் சிக்ஸ் தான். இது அடல்ட்டாக போச்சுண்டா சரியான ஜைஜாண்டிக்காக இருக்குது. நம்மளோட நாட்டுக்கோழி, நம்ம கிங்கு. நம்மளுக்கு டார்கெட்டு எயிட் மினிட்ஸ் தான். நம்மளுக்கு லென்த்து வீடியோ வந்து அவ்வளோக்கா வியூஸு லைக்லாம் போக மாட்டேங்குது. ஷார்ட்ஸாச்சும் ஓரளவு வியூஸ் போகுது, லைக் வருது. சப்ஸ்கிரிப்ஷனும் ரொம்ப கம்மி, டுவெண்ட்டி நைன். கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு டுவெல்னு இருந்துச்சு, இப்போ டுவெண்ட்டி நைன் இருக்குது. இன்னொன்று ஒரு இதுவும் வச்சுருக்கிறேன். இது வந்து எனக்கு ஒரு மெமரி. அது மெமரின்னு சொல்லி ஃபோன் மெமரியை சொல்லக்கூடாது, ஒரு மெமரிஸ். ஃபோனில் இருந்தால் ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிரும். நெட்டில் போட்டோம்னா நம்மளுக்கு தேவையான பொழுதில் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், சர்ச் பண்ணி பார்த்து யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோஸ்லாம் ஒரு மெமரி சேவர் எனக்கு. இன்னும் டென் இயர்ஸில் நான் எப்போ இருப்பேன்னு தெரியல, இருப்பானா கூட தெரியல.
டென் இயர்ஸு இப்போ உயிரோடு இருந்தாலும் பார்த்தேன்டா கொஞ்சம் என்ஜாயாக இருக்கும். என்ஜாய் மீன்ஸ் நம்ம இந்த மாதிரி டென் இயர்ஸுக்கு முன்னாடி இப்படி நம்ம கோழிலாம் வச்சுருந்தோமே, அதாவது நம்ம பண்ண பெரிய அளவாக இப்போ பண்ண ஆரம்பிச்சோம்னா இதே நம்ம இன்ஸ் இன்சியல் வாரியர்ஸ். இன்ஷால்லா எனக்கு ஆசை, பண்ண வைக்கலான்னு ஆசை. இன்ஷால்லா எனக்கு துவா செய்யுங்க, அவ்வளோதான். கோழியெல்லாம் இப்படி ஃப்ரீ ரேஞ்சாக விட்டு மேய விட்டாதான் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இங்கே பாருங்களேன், இப்படி ஃப்ரீ ஃப்ரீ ரேஞ்சாக விட்டாதான். இங்கே பாருங்க, அரிசி அரிசி ரேஷன் அரிசி, தண்ணி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் என்னோடய ஐடியை ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம எல்லா கோழியோட இயல்பு. ஸ்க்ராட்ச் பண்ணி ஸ்க்ராட்ச் பண்ணி சாப்பிட்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம கிங்கிறது முடிப்போம். Bye, thank you to all.